ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி 23ஆம் தேதி முதல் மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு உங்களுக்கு 9வது ராசி. மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கி. இந்த ராசியினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார். ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6ஆம் இடத்துல இருந்தால் ஒரு 20% 30% நல்லது நடக்கும், 70% கெடுதல் நடக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது அதிகப்படியாக என்ன கெடுபலனுடைய இடத்துல இருக்கார், தீய ஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அது மட்டுமே இல்லைங்க, இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அப்போ இப்போ 4ஆம் இடத்துக்கு இவர் வந்துடுறார், 4ஆம் இடத்துக்கு இவர் ஆட்சி பெறுகிறார் தன்னுடைய வீட்டுக்கு. அப்போ பரிவர்த்தனை யோகம் இருப்பதால் இந்த சுக்கிரனும் இந்த குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆறில் குரு இருந்தாலும் நன்மையே செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீங்க. கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகுங்க. அற்புதமாக பண்ணுவீங்க, சிறப்பாக இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும். அசையா சொத்துக்கள் வச்சுருப்பீங்க, அது மூலம் நல்ல வருமானம் கிடைக்குமா? கண்டிப்பாக நல்ல வருமானம் கிடைக்கும். இப்போ கடைகண்ணி இருக்கும், வாடகை விடுவீங்க, வருமானம். வீடு ரெண்ட்டு விடுவீங்க, வாடகை வரும். இப்போது வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு, அதாவது கால் டாக்ஸி, ஆட்டோ, இப்போ மற்றபடி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, லாரி, இந்த ஜேசிபி இது போல் கனரக வாகனமாக வச்சிருந்து இது பண்ணக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு கூட ஒரு சிறப்பான காலமாக நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருமா? கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ராசிநாதன் நாளில் இருந்தால் நல்லதே செய்வார்னு சொல்லணும். பரிவர்த்தனை யோகம் இல்லைங்களா? இப்போ நாலாம் இடம் சுகஸ்தானம், சுகவாசியாக இருப்பீர்கள். சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மற்றபடி உங்களுக்கு சனி பகவானும் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கார். சூப்பர் வெற்றி ஸ்தானம்னு சொல்லணும். சனி 3 6 11 இருந்து அற்புதமான ஒரு மூணாம் இடத்துல சனி இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அந்த மூணாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை வாரி வழங்குவதில் அவருக்கு நிகர் அவர் தாங்க. அப்போ தொழில் ரீதியாகட்டும் உத்தியோக ரீதியாகட்டும் நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கண்டிப்பாக உண்டு. இந்த தனுசு ராசிக்கு குரு 6ல் இருந்து குரு பார்வையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இந்த 10ஆம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கர்மஸ்தானம். அப்போ தொழில் சிறந்து விளங்குமா? கண்டிப்பாக. இது நாள் வரைக்கும் டல் அடிச்சுட்டு இருந்த பிஸ்னஸ் இப்போ சூடு பிடிச்சி நல்ல உங்களை பெரிய லெவலில் ரீச் ஆக வைக்கும். நல்ல சம்பாத்தியம், நல்ல வருமானம் ஐயா அவருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அப்போ இது போன்ற நேரங்களில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது வரக்கூடிய வருமானம் அதிகமாக இருக்கிறதால நீங்கள் வந்து தொழிலை விரிவுபடுத்தலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம். கடனை உடனே வாங்கி அரசு வங்கிகளில் கடன் வாங்கலாம், இல்லை இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க கொடுப்பாங்க வாங்கலாம். கேட்குற இடத்துல கடன் கிடைக்குங்க. இந்த கடனை வாங்கி நீங்கள் தொழில் பண்ணுங்கள், தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், சிறப்பாக வருவீங்க. இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக ஓப்பன் பண்ணலாம், சிறப்பாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அது அரசு துறையாகட்டும், நிதித்துறை, நீதித்துறை, தனியார் துறையாகட்டும், மற்றபடி எல்லோருக்குமே சொந்தமாக தொழில் பண்ணால் கூட சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய காலம். தேடி வருமா? கண்டிப்பாக தேடி வரும். சிறப்பான ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லணும்.
இப்போது படித்து முடித்து இளைஞருங்க இருப்பாங்க. இந்த இப்போ தான் அவங்களுக்கு ஏழரை சனியே முடிஞ்சுது, முடிஞ்சு இப்போ தான் 2 வருஷமாக தெளிவாக இருக்காங்க. பட் வேலை கிடைக்கல, எனக்கு கேம்பஸ் கிடைக்கல, ஆஃப் கேம்பஸ் ட்ரை பண்ணுறேன், இல்லை இது மாதிரி வேறு ஏதாவது முயற்சி பண்ண, கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒரு தருணம் இது. நல்ல நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பட்டங்கள் பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போது வேலை வாய்ப்புகள் இருந்தால் வருமானம் கண்டிப்பாக இருக்குமா? கண்டிப்பாக வருமானம் இருக்கும். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், சுப செலவுகள் நடத்தக்கூடிய நிலை, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளுக்கு கல்யாணம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் இருக்குது இல்லையா? வீடு வாங்கலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கலாம். இப்படி பல நிகழ்வுகள், அற்புதமான மனதுக்கு இனிய நிகழ்வுகள் நடக்கும். நம்பி கடன் வாங்கி நீங்கள் செய்யலாம். வருமானமும் சிறப்பாக வரும். இதில் 7ஆம் இடத்து அதிபதி புதன் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். 4ஆம் இடத்துல அவர் நீச்ச பங்குமும் பெறுகிறார். சூப்பர். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் பத்திரிகையாளர்கள், மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, கவர்மெண்ட்டு, இந்த நிதித்துறை, நீதித்துறை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் 10ஆம் பார்வை 4ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் சிறப்பான காலம். இந்த சனி பகவான் 3லேருந்து 5ஆம் வீட்டை பார்க்குறதால சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இதெல்லாம் பண்ணுறீங்க இல்லையா, இவங்க இப்போ பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொருள் நஷ்டம், நேர விரயம், மன கஷ்டம் எல்லாம் வரும். அதனால் இப்போதைக்கு வேண்டாம். பிள்ளைகள் இப்போ கல்வி பயிலும் இடத்துல கூட நிறுவனங்கள் மூலமாகவோ அல்லது உடன் பயிலும் மாணவர்கள் மூலமாகவோ ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பூர்வீகத்தில் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் யாராவது நீங்கள் இப்போது ஆட்டையை போடுறதுக்கோ இல்லை இது மாதிரி உங்களுக்கு எங்களுக்கு ப்ராப்பர்ட்டியில் இது இருக்குது, அதாவது வாய்க்கால் சண்டை, வரப்பு சண்டைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த 9ஆம் இடத்தை சனி பார்க்குறார், பாக்கியஸ்தான்.
இப்போ பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கிறார். பாக்கியஸ்தானாதிபதி மூணாம் இடத்துல சனி பகவானோடு தான் இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்த்தாலும் சனி பார்வை விட அந்த வீட்டு சூரியனுடைய பார்வை ஒன்றும் பெரிய இது இல்லை, லாபம் இல்லை, நல்லதில்லை. அப்போது தந்தைக்கு இடர்பாடுகள், சமூகத்தில் அவ பேர் வரலாம், அவர் தொழில் நலிவடைந்து போகலாம், அவருக்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாம். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு சுப செலவுகளும் இருக்கும், அசுப செலவுகளும் இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப செலவுகள் தான் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி அஞ்சிக்குடையவன் 7ல் இருக்கார், செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கார். ஒரு சிலர் காதல் வயப்பட்டு அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அது நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், திருமணம் ஆகக்கூடிய ஒரு தருணம் இது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லணும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். இந்த குரு பார்வை சிறப்பு, குரு வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலும் 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. இந்த இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டை அலங்காரம் பண்ணுறவங்க, வீட்டை பெயிண்ட் பண்ணுறவங்க, ஆர்டிஸ்ட்டுகள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லணும். அற்புதமான காலம், சிறப்பாக இருக்கும். புதன் 10ஆம் தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறார். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. சந்தோஷமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.